அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். வானம் பூமி இது எல்லாமே படைப்பதற்கு முன்பாகவே மனிதர்கள் எப்படி வாழணும், எப்படி இருக்கணும் இந்த உலகத்தில், அவன் சொர்க்கவாதியா நரகவாதியா சொல்லிட்டு அவனுடைய மொத்த விதியையும் அல்லாஹ் எழுதி வச்சிட்டான். அதே போல் இன்னொரு விஷயத்தையும் அல்லாஹ் எழுதி வச்சிருக்கான். அது என்னன்னா, என்னுடைய கருணை என்னுடைய கோபத்தை மிஞ்சிவிட்டது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் எழுதி வச்சிருக்கான். இதற்கு என்ன அர்த்தம்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தண்டிப்பதில் மிக மிக கடுமையானவன், ரொம்ப கோபக்காரன் அல்லாஹ். நாம் ஏதாவது தப்பு தவறுகள் செஞ்சால் கண்டிப்பாக அவன் தண்டிப்பான். இந்த இம்மையிலும் தண்டனை உண்டு, மறுமையிலும் தண்டனை உண்டு. இதுக்காக தான் நரகத்தை தயார் செஞ்சு வச்சிருக்கிறான். அந்த அளவுக்கு கோபம் உள்ளவன். ஆனால் நம்ம அதே நிலையில இருந்தாதான் அந்த கோபம் அப்படியே நிற்கும் அல்லாஹ்விடம். நாம திரும்ப அவன்கிட்ட தௌபா செஞ்சுக்கிட்டு நம்முடைய தவறை உணர்ந்து அல்லாஹ்விடம் உதவி தேடும் போது உடனடியாக அந்த கோபத்தை கலைச்சிடுவான். அதனால தான் கருணை மிஞ்சி விட்டது அப்படின்ட்டு. அல்லாஹ் மிக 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 இரக்கம் உள்ளவன், அர் ரஹ்மான் அர் ரஹீம். இந்த மனிதர்கள் எல்லா மனிதர்கள் பொதுவாக அல்லாஹ் இரக்கம் காட்டுகின்றான். தன்னை வணங்குபவர்களுக்கு மட்டும் இல்லாம தன்னை வணங்காதவர்களுக்கும் இரக்கம் காட்டுகின்றான். அதனாலதான் இந்த பூமியில அவங்க சந்தோஷமா வாழ்றாங்க. அல்லாஹ்வை வணங்காதவர்கள் எவ்வளோ அந்தஸ்தா வாழ்றாங்க. அந்த அந்தஸ்து எல்லாமே யார் கொடுத்தது? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் தந்தது. இது எல்லாமே அவருடைய கருணையின் அடையாளம் தான். தன்னை வணங்காதவர்களுக்கே அந்த அளவுக்கு கருணை காட்டும் போது தன்னை வணங்கிய தன் அடியார்களுக்கு எவ்வளவு கருணை காட்டுவான்னு சொல்லிட்டு நாம புரிஞ்சிக்கணும். நம்ம தொடர்ந்து அல்லாஹ்விடம் உதவி தேடிக்கொண்டே இருக்கும்போது நிச்சயமா அவனுடைய உதவி வரும். நம்ம துவா செஞ்சு ஏதோ தள்ளிக்கொண்டே போனா ஏதாவது ஒரு நல்ல விஷயம் அதில் அடங்கி இருக்கும். ஏன்னா அல்லாஹ் ஒரு விஷயத்தை தாமதப்படுத்துறான் அப்படின்னா அதுல நமக்கு பெரிய ஒரு நன்மை இருக்கும். அல்லாஹிற்கு எந்த இதுவும் இல்லை, அதுல நமக்காக தான் அதை தாமதப்படுத்தி வச்சிருப்பான். அதனால எந்த நிலையிலும் நம்ம பொறுமையா இருக்கணும், நம்பிக்கையுடன் இருக்கணும், அல்லாஹ்விடம் தொடர்ந்து உதவி தேடிக்கொண்டே இருக்கணும். எவ்வளோ அதிகமாக அவனை நம்ம நெருங்க முயற்சி செய்கின்றோமோ அதை விட பல மடங்கு அதிக அளவு அல்லாஹ் நம்மை நெருங்குவான், நம்மை நேசிப்பான். தவறு செய்தால் தண்டனை, தவறிலிருந்து மீண்டு வந்தால் நிச்சயமா அவனிடம் ஒரு பெரிய ஒரு அந்தஸ்து நமக்கு கிடைக்கும். நமக்கு மட்டும் இல்லை, நபிமார்களுக்கும் இதே கதிதான். நபிமார்கள் தவறு செஞ்சாலும் அல்லாஹ் நிறைய சோதிச்சிருக்கிறான். அவங்க அதிலிருந்து மீண்டு தௌபா செஞ்சு பிறகு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாங்க, அவங்க சமூகத்தை சிறப்பாக்குனாங்க.
அதனால் கவலைகள் கஷ்டங்கள் தொடரும் போது உங்கள் நீங்கள் துவா கேட்டு சரியாக அதுக்கு பதில் வராத போது கவலைப்படாதீங்க, நம்பிக்கை இழக்காதீங்க. என்னை படைத்த ரப்பு ஏன் என் மேலே இவ்வளோ கோபமாக இருக்கிறான், ஏன் எனக்கு எந்த பதிலும் தரமாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு நிராசை அடையாதீங்க. ஏதோ ஒரு காரணம் இருக்கும். தொடர்ந்து நீங்கள் துவாக்களை ஓதிக்கொண்டே இருங்க. நிறைய துவாக்கள் இருக்குது, ஒவ்வொரு துவாவையாக எடுத்து ஓதிட்டே இருங்க. இன்ஷால்லா உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் தீரும். இன்றைக்கி நான் ஒரு சிறந்த ஒரு துவா தான் சொல்ல போகிறேன். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த நிலையிலும் எல்லா நாட்கள்லையும் ஓதலாம். எந்த நாளில் நீங்கள் ஓதுனாலும் எந்த நேரத்தில் நீங்கள் ஓதுனாலும் கண்டிப்பாக பதில் கிடைத்தே தீரும். நான் சொன்ன அந்த எண்ணிக்கையில் இன்ஷால்லா ஓதி பாருங்கள். கேட்டவுடன் பதில் கிடைக்கக்கூடிய துவா சொல்லுவாங்கள்ல, ஒரு இரவில் ஒரு தஹஜுத்தில் வாழ்க்கையை மாற்றக்கூடிய துவா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, எல்லாமே இதற்கு பொருந்தும். இந்த துவாவை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன்ல ஒரு இடத்துல இல்லை, பல இடத்துல சொல்கிறான், பல வசனங்களில் சொல்கிறான். எந்த ஒரு துவாவிற்கும் இப்படி அல்லாஹ் சொல்லவே இல்லை, இப்படி கேட்டால் நீங்கள் தருவேன் நான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலை. இந்த ஒரு துவாவிற்கும் மட்டும் அல்லாஹ் மிக சிறப்பிச்சு சொல்லியிருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. குர்ஆன்லேயும் இந்த துவாவை பற்றி வந்திருக்கு, ஹதீஸ்லேயும் வந்திருக்கு. ரெண்டு விஷயத்துலேயும் சிறப்பு பெற்ற ஒரு துவா. அந்த துவா வேற எதுவுமே இல்லை. லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினஸ் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினஸ் ஸாலிமீன். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா மிக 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 சிறந்த ஒரு துவா. இதோட பொருளையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிங்க, என்னதான் அவங்க கேட்டாங்க சொல்லிட்டு. உன்னை தவிர வணக்கத்திற்குரிய நாயன் யாருமில்லை, நீ மிகவும் தூய்மையானவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன். எந்த ஒரு நிலையில ஓதுனாங்கன்னா மீன் வயிற்றுல இருந்தாங்க. அவங்க செஞ்ச ஒரு தவறின் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை தண்டித்தான். எப்படி தண்டித்தான்? மீன் வயிற்றுல மாட்டிக்கிட்டாங்க அவங்க. ஒரே இருள், கடல் இருட்டு ஒன்று, மீன் வயிற்றுக்குள்ளே இருட்டு ஒன்று, இரவு இருட்டு ஒன்று சொல்லிட்டு மூணு இருள்களில் மாட்டிக்கிட்டாங்க. தன் தவறை உணர்றாங்க. உணர்ந்து என்ன சொல்கிறாங்க, இதுலேருந்து என்னை காப்பாற்று அப்படின்னு அவங்க கேட்கல. நான் தப்பு செஞ்சிட்டேன், வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர இறைவன் வேறு யாருமே இல்லை, நான் அநியாயக்காரர்களின் ஒருவனாகிவிட்டேன்னு சொல்லிட்டு தன்னுடைய தவறை உணர்ந்து அல்லாஹ்விடம் கேட்குறாங்க. அந்த ஒரு வசனம் தான் இது. இந்த ஒரு துவாவை பற்றி அல்லாஹ் அல் குரான்ல என்ன சொல்றானா, ஒரு இடத்துல என்ன சொல்றான், யூனுஸ் நபி மட்டும் இந்த ஒரு துவாவை ஓதி இருக்காவிட்டால் மறுமை நாள் வரை அவங்க மீன் வயிற்றுல தான் இருந்திருப்பாங்க, நான் அப்படியே விட்டுருப்பேன்னு சொல்றான். இன்னொரு இடத்துல என்ன சொல்றான், என்னுடைய அடியான் யார் இதை கேட்டாலும் சரி அவன் கேட்டது கிடைக்கும் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஒரு துவாவை பற்றி சிறப்பிச்சு சொல்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்க ஹதீஸ்ல, துன்பத்தால் கஷ்டப்படும் ஒரு மனிதன் இந்த துவாவை அல்லாஹிடம் ஓதி கேட்கும் போது அவனது துன்பத்தை அல்லாஹ் நீக்காமல் இருப்பதில்லை அப்படின்னு இந்த துவாவை பற்றி சிறப்பிச்சு சொல்றாங்க. நிறைய சிறப்புகள் அடங்கிய துவா.
நிறைய பேர் ஓதி பலன் கண்ட துவா. என்னுடைய வாழ்க்கையிலும் இந்த ஒரு துவா பலன் கொடுத்துள்ளது நிறைய சந்தர்ப்பங்களில். நீங்களும் இதை ஓதி கேட்கும்போது இன்ஷால்லா நல்லா உங்களுக்கு பலன் கிடைக்கும். இது எத்தனை முறை ஓதணும்னு நான் சொல்கிற சொல்லியிருந்தால ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தால சில உலமாக்கள் சொல்கிறாங்க முந்நூற்றி பதிமூன்று முறை இதை ஓதி கேட்டால் கேட்டது உடனே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றில் இருந்தாங்க பார்த்தீங்களா? அவங்க ஓதும்போது ஒரு தடவை ஓதுன உடனே அல்லாஹ் பதிலளிக்கவில்லை. சில நாட்கள் மீன் வயிற்றிலேயே இருந்தாங்க, அவங்க ஓதிக்கொண்டே இருந்தாங்க. அவங்க ஓதுன கணக்கு இந்த முந்நூற்றி பதிமூணு அப்படின்னு சொல்லப்படுகின்றது. நாமும் அந்த முறையில் ஓதி கேட்கும்போது, அதாவது உடனடியாக பதில் வரணும், பெரிய ஒரு கஷ்டம் இருக்குது, பெரிய துன்பத்தால் நம்ம கஷ்டப்பட்டுன்னு இருக்கோம், அது உடனே நீங்கணும்னா ஒரு ரெண்டு ரக்காத் நீங்கள் தொழுது கூட துவா செய்யலாம். அதாவது நஃபில் தொழுது இந்த ஒரு திக்ரை எடுத்து நீங்கள் இது பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வெறும் இந்த திக்ரை ஓதி ஒரு ஓரமாக அமைதியான ஒரு இடத்துல ஓதி முந்நூற்றி பதிமூணு முறை சொல்லிட்டு ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் கேட்டது கிடைக்கும். இன்னும் சிறப்பான ஒரு நேரம் எதுனா தஹஜுத் நேரம். ஏன்னா அந்த நேரத்தில் அல்லாஹ் மறுக்கவே மாட்டான், மறுக்காமல் தரக்கூடிய ஒரு நேரம். இந்த ஒரு துவா மறுக்கப்படாமல் துவா கபுலாகும். இந்த ஒரு துவாவை அந்த நேரத்தில் நம்ம கேட்கும்போது ஒரே ஒரு தஹஜுத் தான் உங்களுக்கு. உங்கள் கஷ்டங்கள் எல்லாத்துக்கும் டைம் எல்லாத்தையும் அல்லாஹ் நீக்கிடுவான். உங்கள் பிரச்சனைகளை ஒரே ஒரு தஹஜுத்தில் உங்கள் வாழ்க்கையை மிக சிறப்பாக மாற்றிடுவான். அதனால உங்களுக்கு எந்த நேரம் சிறந்ததோ, எந்த நேரத்தில் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த ஒரு துவாவை எடுத்து ஓதிக்கிங்க. இந்த தேவைக்கு தான் ஓதணும், இந்த கஷ்டத்துக்கு தான் ஓதணும் அப்படிலாம் இல்லவே இல்லை. எல்லா கஷ்டத்துக்கும் எல்லா சோதனைக்கும் இதை எடுத்து நீங்கள் ஓதலாம். கடன் பிரச்சனைகள் நிறைய இருக்கா, இந்த ஒரு துவாவை எடுத்து நீங்கள் ஓதலாம். கணவனால் பிரச்சனை, மனைவியால் பிரச்சனை, குழந்தைகளால் பிரச்சனை, நிம்மதி இல்லாமல் இருக்குது, பிரிஞ்சு இருக்கும், எல்லா காரணத்துக்காகவும் இந்த ஒரு துவாவை நீங்கள் எடுத்து ஓதலாம். நோயாக இருக்குது, இந்த ஒரு துவாவை நீங்கள் எடுத்து ஓதலாம். நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸ் பண்ணுறீங்களே, ஏதாவது துவா சொல்லுங்கள், திக்ரு சொல்லுங்கள், இந்த பிரச்சனை சொல்லிட்டு எல்லாத்துக்கும் பொதுவாக இந்த ஒரு துவாவை நீங்கள் எடுத்து ஓதிக்கலாம். பொதுவான துவா இது, உடனடியாக பதில் கிடைக்கும் ஒரு துவா. இந்த துவாவும் உங்களை கைவிடாது, அல்லாஹும் உங்களை கைவிட மாட்டான் இந்த துவாவை ஓதி கேட்கும் போது. அதனால நம்பிக்கையுடன் ஓதுங்க, நல்லா சஜிதால துவா செய்யுங்க. இன்ஷால்லா உங்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாமே தீரும். இந்த துவா ஓதிட்டு உங்கள் பிரச்சனைகள் கஷ்டங்கள் தீரணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.